என் வாழ்க்கையில் தம்பி, என் வயசு தம்பி, எனக்கு ஐம்பது வயசு ஆச்சு எனக்கு. நான் பார்த்த மாடு இந்த மாதிரி மாடு பார்க்கவே இல்லை. நான் பார்த்த மாடு நிறையா பார்த்துருக்கேன். இந்த மாதிரி சுயேட்சை ஒரு ஆள் போனால் இதே பெரிய மாநாடு. எல்லா பேரும் கூட்டணி வச்சு போடுவாங்க, தலைவர் கூட்டுவாங்க. ஒரே ஆள் போகிறா பாரு தலைவர், அதே பெரிய மாநாடு இது வந்து. இதை காட்டிலும் மதுரை மாநாடு பெரிய மாநாடு இது ஒன்றுதே. மற்ற எந்த ஆளும் போட, இந்த கட்சிக்காரன் போடல. டிஎம்கேயும் சரி, ஏடிஎம்கேயும் சரி, பிஜேபியும் சரி, யாரும் மீத மாதி யாரும் போடல. விருதுநகரில் சின்ன பிள்ளை வயசு எனக்கு ஒரு பாஞ்சு வயசுல நான் விருதுநகரில் வைகோ மாநாடு போட்டிருந்தாரு. இந்த மாதிரி மாநாடு போடல அவர். ஆனால் இன்றைக்கி போட்டிருக்கான் பாருங்க, நம்ம தலைவர் போட்டிருக்கான் பாருங்க விஜய். இந்த மாடு மாதிரி சொந்த செலவு போட்டிருக்கான். என்னம்மா இதுதான் நம்ம
ஆமாம், உண்மை உண்மை. இப்படிலாம் யாரும் மாநாடு நடத்துறது.
யா யாரும் நடத்த முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆ நடத்த உண்மை உண்மை உண்மை.
என்னண்ணே உண்மையா பையானே? உங்கள் வயசு என்ன, உங்கள் வயசு என்ன? நீங்கள் சொல்லுங்க, கரெக்டாக சொல்லி நீங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு வயசு.
ஆ நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி ஒரு மாநாடை நான் பார்த்ததே கிடையாது.
பார்த்ததில்லை வாழ்க்கையில் யாரும் பார்த்துக்க முடியாது,
எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷமான விஷயங்க இது. எங்கள் இப்போ பார்க்கணுன்னா எங்கள் நாங்கள் கொடுத்து வச்சு நாங்களும் இந்த வயசில் பார்க்குறோம்.
யாரும் பார்க்க முடியாத மாடு தம்பி இது வந்து. ஆனால் எங்கள் சொந்த ஊர், எங்களுக்கு திருமங்கலம், எங்களுக்கு திரும்ப தொகுதி, எங்கள் தொகுதி எங்களுக்கு இந்த மாதிரி நான் பார்த்த, நான் வயசுக்கு பார்த்தது கிடையாது. இந்த மாதிரி செலவு பண்ணி ஒரு ஆள் செய்யணும் யாரும் செய்ய முடியாது.
அவர் முதலமைச்சராக வரணும், இந்த நாட்டை வந்து முதலமைச்சராக இருக்கணும்.
ஆளான லைவ்ல லைவ்ல எப்போ இப்போ இருந்தாலும் விஜய் நாங்கள் விஜய்க்கு நாங்கள் அடிமை. நாங்கள் எங்கள் ஓட்டு வீட்டில் என் ஓட்டில் பத்து ஓட்டு இருக்குது, பத்து ஓட்டு விஜய்க்கு தான்.
அடிமை அடிமை. எங்கள் ஊரில் முப்பது ஓட்டு இருக்குது, அவருக்கு தான் போடுவோம்.
நாங்களாம் நாங்கள் டிஎம்கே, நாங்கள் பாரம்பரிய டிஏ, நாங்கள் டிஎம்கே, நாங்களாம் நாங்களாம் பாரம்பரிய டிஎம்கேப்பா.
முப்பது ஓட்டு வச்சுருக்கோம், முப்பது ஓட்டு அவருக்கு தான் போடுவோம்.
இன்னும் சொல்கிறேன், பாரம்பரிய நான் பாரம்பரிய டிஎம்கே.
முப்பது ஓட்டு வச்சுருக்கோம், விஜய்க்கு தான் போடுவோம்.
அப்போ இருந்த வரைக்கும் ஒரு ரூபா கூட எந்த கட்சிக்கு ஓட்டு போட கிடையாது. இன்றைக்கி தான் போட போகிறோம் மொத மொத விஜய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இது சத்தியம். இல்லை இல்லை மாறுறதுப்பா.
ரொம்ப சிறப்பாக இருக்குது எங்களுக்கு பார்க்க.
என் வயசுக்கு நான் சொல்கிறேன், என் வயசு நான் என் வயசு சொல்கிறேன்.
மாற அது உண்மைதான். எத்தனையோ இதில் பார்த்துட்டேன். இது மாதிரி தான் ஃபைனல் நாங்கள் பார்க்கணும்.
எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
நல்லா செய்வார், நல்லா இது பண்ணுவாருங்க.
அப்படி பார்க்க விஜயை பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விஜயில் விஜயை பார்க்கணும் பார்க்கணும்.
எங்களுக்கு ரொம்ப ஒரு நம்பிக்கை எங்களுக்கு அவர் தான்.
என் வீட்டில் பத்து ஓட்டு இருக்கு, என் பிள்ளை ஓட்டு சேர்த்து பத்து ஓட்டு இருக்கு வீட்டில். பூராவே விஜய்க்கு தான். ஆள் காற்று போல பூரா பார்த்துக்கிருக்காப்புல அந்த ஆள்.
அவருக்காக நாங்கள் எவ்வளவோ இது பண்ணுறோம்.
இன்னைக்கு யாரும் போய் செய்ய முடியாது, மாடு செய்ய முடியாது போவா, யாரும் செய்ய முடியாது. இந்த மாதிரி செய்ய முடியாது யாரும். இந்த யாருமே எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்தது கூட யாரும் செய்யல. இந்த மாதிரி மாநாடு யாரும் போட்டது கிடையாது.
ஆமாம் ஆமாம். இந்த மாதிரி நாங்கள் வாழ்க்கை வாழ்க்கையில் பார்த்ததில்ல, வாழ்க்கையில் நாங்கள் பார்த்ததில்ல.
ஒரு ஆள் தனி மனிதன், தனி மனிதன், தனி மனிதன், ஒரு ஆள் தனி மனிதன்.
எங்கள் வயசு ஐம்பது அறுபது வயசாச்சு.
விஜய் ஒரு தனி மனிதன்.
வாழ்க்கையில் நான் எத்தனையோ இதுகளை பார்த்தேன்.
அந்த ஆள் செஞ்சுக்கிருக்காப்புல, யாரும் செய்ய முடியாது வாழ்க்கை செஞ்சுக்கிறாப்புல விஜய்.
எம்ஜிஆர் பார்த்தேன், எல்லாத்தையும் பார்த்தேன். இவர் ஒரு மாநாடுகள், இந்த மாநாடு விக்கிரவாண்டியிலேருந்து மதுரை வரைக்கும் நாங்கள் எப்போ தான் பார்த்துருக்கோம் புதுசாக.
இல்லை தம்பி, எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சுப்பா, என் வயசு சொல்கிறேன், தனி மனிதன் தான் சரி. ஒரே ஆள். எல்லாத்துக்குமே தலைவர் வர்றாரு, அவர் வர்றாரு மேடைக்கு, இவர் ஒரே ஆள். ஆறு தலை விஜய் மட்டும் விஜய் சொல்கிறாங்க. மேடைக்கு வர்றாரு ஒரே ஆள் விஜய் தான். விஜய்ன்ற பேச்சு தான் நடக்குது.
ஒரே ஆள்.
மற்ற யாராவது சொல்கிறாங்களா இன்ன வரைக்கும்? எல்லாமே மாட்டீங்களா மாடை போட்டிருக்காங்க.
அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குது.
பூராத்துக்குமே அந்த கட்சிக்காரர் வர்றாரு, இவர் வர்றாரு, அவர் வர்றாருங்க.
ஆ, அவர் தான், விஜய் தான்.
ஒரே ஆள் விஜய் தான். என்ன தம்பி, இதை காட்டில் யாருமே செய்ய முடியாது. மாடு எல்லாரும் மானை போட்ட மாடு ஒரு பானை போட சொல்லுவாங்க. சீமான ஆட்டுக்கு மாடுக்கு மானை போடுறா சீ சீமானா இப்படி மானை போட சொல்லுங்க பார்ப்போம். என்ன தம்பி, ஆட்டுக்கு மாட்டுக்கு மா மாடு போடுறோமா சீமானா இன்னைக்கு போட சொல்லுங்க. இப்படி மானை போட்டு மக்களுக்கு மானை போட்டு பேச சொல்லுங்க. ஒரு ஆள் தனி மனிதன் விஜய் என்ற தனி மனிதன் மானை போட்டுருக்காப்புல. இப்படி சீமானா போட சொல்லுங்க, மானை போட சொல்லுங்க பார்ப்போம்.